வணக்கம். சில சமயம் சில வீடுகள்ல வயதானவர்கள் இருப்பாங்க. அவங்களால நிறைய பிரச்சனைகளும் வரதான் செய்யுது. அப்ப அவங்க செய்யற சில தவறுகளை எப்படி பொறுத்து கொள்வது அப்படிங்கிறது பலர் பல சந்தர்ப்பங்கள்ல என்கிட்ட கேட்கிற சில கேள்விகள் தான். அதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. அதை எப்படி நாம கையாளலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழி நான் சொல்றது. எத்தனையோ வழிகள் இருக்கும், இந்த ஒரு வழி சிறப்பான வழியாக இருக்கும். ஏன்னா அந்த வயதாகும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு சிலர் பாசிட்டிவா நல்லாவும் இருப்பாங்க, ரொம்ப தெய்வீகமா இருப்பாங்க, அப்படிப்பட்டவங்களால பிரச்சனைகள் இருக்காது. ஆனா ஒரு சிலர் என்ன ஆகுது, வயதாக வயதாக அவங்களுக்கு அந்த தள்ளாமை, முடியல, இயலாமை அப்படின்னு வரும்போது மனம் ரொம்ப நெகட்டிவ் ஆயிடும். அப்ப நெகட்டிவ் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, என்ன பேசுறோம் என்ன செய்யறோன்னே யோசிக்க மாட்டாங்க. அது மற்றவர்களை எப்படி பாதிக்குதுன்னு யோசிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க நினைச்சதை பண்ணும்போது மற்றவங்களுக்கு வீட்டுல அது ரொம்ப பெரிய கஷ்டமா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன செய்யலாம், எப்படி இதை கையாளலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ. ஒரு முறை பல வருஷங்கள் முன்னாடி ஒரு 45 வயது இருக்கும் ஒரு மனிதர் அப்போ கவுன்சிலிங்காக நேரா வந்திருந்தார். அவர் நம்ம கிளாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் Alpha தியானம் கிளாஸ் பண்ணவர் தான் வந்திருந்தார். வந்து என்னை சந்திச்சு அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, எனக்கு வாழ்க்கையில ஒரு தாங்க முடியாத பிரச்சனை இருக்கு, எனக்கு நல்ல உத்தியோகம் இருக்கு, ஃபேமிலிலாம் இருக்கு, பட் ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கு எனக்கு அப்படின்னாரு. என்ன கஷ்டம்னா, ஸ்ட்ரெஸ் என்னால தாங்க முடியல அப்படின்னாரு. ஏன்னா அவர் பிரச்சனையை சொல்றதுக்கு அவ்வளோ தயங்கி தயங்கி சொன்னார். என்னத்தினால ஸ்ட்ரெஸ், எது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு கேட்கும்போது, என்னோட அம்மா தான் எனக்கு ஸ்ட்ரெஸ் அப்படின்னாரு. அம்மாவால என்ன ஸ்ட்ரெஸ்ன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, அவருக்கு வீட்டுல மனைவி இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. இவர் அலுவலகத்துக்கு போயிட்டு வர்றார். குழந்தைங்களும் கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க தான். இந்த இவங்களுடைய தாயார், இவருடைய தாயாருக்கு கொஞ்சம் வயதானவங்க. அவங்க வீட்டுல முன்னாடி ஒரு திண்ணை மாதிரி இருக்குமா, அதுலதான் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் அப்படியே நாராசமான வார்த்தைகள், ஒவ்வொருத்தரையும் சபிக்கிறது, திட்டுறது, இதே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதனால ரொம்ப எங்க மைண்ட் அஃபெக்ட் ஆயிடுது. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வெளியில கிளம்பி வரும்போதே அவங்க ஏதோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. யாரை திட்டுறாங்கன்னு தெரியாது, என்ன திட்டுறாங்களா யாரை திட்டுறாங்களான்னு தெரியாது, ஆனா திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது காதுல விழும்போது எனக்கும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சாயந்தரம் மறுபடியும் வீட்டுக்குள்ள நுழையும் போது எதையோ ஒண்ணு சொல்லுவாங்க, அந்த வார்த்தைகளெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லக்கூட முடியாது அப்படிங்கிறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்பும் போதும் அதே மாதிரி வார்த்தைகள் சொல்றாங்க. நீ உருப்பட மாட்ட, நீ அந்த மாட்ட, அந்த மாதிரி சொன்னார். இந்த குழந்தைங்க அப்படியே நடுங்குது அவங்க பாட்டியை பார்க்கும்போது. திரும்ப ஸ்கூல்ல இருந்து வரும்போது இதே மாதிரி வார்த்தைகள். அப்புறம் அவர் இன்னொன்னு என்ன சொன்னார்னா, நானாவது பரவாயில்ல, காலையில கிளம்பி போயிட்டு சாயந்தரம் தான் வரேன். ஸோ எனக்கு அலுவலகத்துக்கு போயிடுறதுனால ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குது.
குழந்தைங்க அதே மாதிரி ஸ்கூலுக்கு போறாங்க, கொஞ்ச நேரம் அவங்களுக்கும் ஒரு ரிலீஃப். ஆனா மறுபடியும் வீட்டுக்கு வந்த உடனே இது ஆரம்பிச்சிருது. என் மனைவியை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவ வீட்லயே தான் இருக்கா, அவ தான் சமைச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறா. அவ வந்து சில நேரங்கள்ல தாங்க முடியாம சொல்றா, நான் எவ்வளவு நல்லா சமைச்சு கொடுத்தா நீங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு சாப்பிடுறீங்க, ஆனா அவங்க வந்து அந்த மத்தியானம் எப்படியெல்லாம் பேசுறாங்க தெரியுமா, எனக்கு தாங்கவே முடியல அப்படின்னு சொல்றா. இந்த மாதிரி வந்து இவங்க எதனால இப்படி பேசுறாங்கன்னு எங்களுக்கு புரியல. வீட்டுல எந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்குன்னு தனியா ஒரு அறை இருக்கு, நேரா நேரத்துக்கு என் மனைவி சமையல்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க, அவங்க துணியெல்லாம் துவச்சி கொடுத்துட்றோம், எந்த பிரச்சனையுமே கிடையாது, எந்த தேவையும் அவங்களுக்கு நாங்க வைக்கல, எல்லாமே நல்லபடியா பாக்குறோம். மருத்துவ உதவி எப்போ அவங்களுக்கு என்ன மெடிக்கல் இது பார்க்கணுமோ அதெல்லாம் நாங்க பாக்குறோம். ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் நல்ல வார்த்தை பேசக்கூடாதுன்னு ரொம்ப எனக்கு வருத்தமா இருக்கு, இதை எப்படி சரி பண்றதுன்னே எனக்கு புரியல அப்படின்னார். அப்பதான் அவருக்கு நான் சொன்னேன், நீங்க நமது Alpha தியானம் வகுப்பும் நீங்க அட்டன் பண்ணிருக்கீங்க, அதையெல்லாம் முயற்சி பண்ணுங்க. அதுல நம்ம ஒருத்தர் மீது எப்படி நிறங்கள் பொழிவதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அவங்க ஆழ்மனசோட எப்படி பேசலாம்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா இப்ப இந்த அம்மாட்ட போய் நேரா நீங்க என்ன சொல்ல முடியும், இந்த மாதிரி வார்த்தைகள் பேசாதீங்கன்னா அதுக்கும் இன்னும் நிறைய திட்டதான் போறாங்க. அதனாலதான் அவர் பயந்துகிட்டு எதுவுமே சொல்ல முடியாம, வயதுல பெரியவங்க ஒன்னும் சொல்ல முடியல அப்படிங்கிறதுனாலதான் என்கிட்ட வந்து பேசினார். அப்ப நான் சொன்னேன், இதெல்லாம் நீங்க பண்ணுங்க, அவங்களுடைய ஆழ்மனதோட பேசுங்க, தியான நிலையில பேசுங்க, அவங்க மேல வெள்ளை நிறம், வெள்ளையும் ரோஸ் நிறம், இந்த ரெண்டு மட்டுமாவது நீங்க பொழிஞ்சுக்கிட்டே இருங்க அப்பப்போ, எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு மாசம் கழிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவரும் அதை கேட்டுட்டு நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு போயிட்டு அதெல்லாம் ட்ரை பண்ணாரு. அப்புறம் ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு மறுபடியும் சந்திச்சேன். அப்போ அவர் சொன்னாரு, இதை நான் பண்ண ஆரம்பிச்சு ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் எனக்கு அந்த ரிசல்ட்டே தெரிஞ்சுது. இப்ப எப்படின்னா அவங்க திண்ணையில உட்கார்ந்துருக்காங்க, அவங்க முகம் கடுகடுன்னு தான் இருக்கு, அவங்க ஒன்றும் ரொம்ப சந்தோஷமா மாறிட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா எதுவுமே பேசுறது இல்லை, எந்த வார்த்தையும் யாரையுமே பேசுறது இல்லை, பேசாம உட்கார்ந்துருக்காங்க. என்னோட குழந்தைங்க வந்து ஆச்சரியப்படுறாங்க, என்னப்பா பாட்டி ஒண்ணுமே சொல்ல காணோம், ஒன்னும் சத்தமே வரலைங்கிறாங்க. மனைவி என்ன சொல்றாங்க, இப்ப எது வச்சாலும் சாப்பிட்டுடுறாங்க, சில சமயம் அப்படி கையை உதறிட்டு போறாங்க, பிடிக்கலையோ அது என்னன்னு தெரியல, ஆனா எதுவுமே சொல்றது இல்லை, அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ இது வந்து எவ்வளவு பெரிய ரிலீஃப் அவங்களுக்குங்கிறது அவர் சொல்லும் போது கேட்டாதான் புரியும். ஏதோ திட்டிட்டு போறாங்க அப்படின்னு இருக்க முடியல, ஏன்னா அந்த வார்த்தைகள் அவ்வளவு நாராசமாக இருக்கு. அந்த மாதிரி வீட்டுல வந்து வயதானவர்கள் இருக்கும்போது சில சமயத்துல அவங்க சில தவறுகள் இந்த மாதிரி பண்றது உண்டு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை நம்ம பேசாம பொறுத்துக்கணும்னு நினைச்சாலும் பொறுத்துக்கவும் முடியாது. இப்ப அந்த மாதிரி நேரத்துல நேரடியா அவங்க கிட்ட போய் பேசவும் முடியாது, இதை பத்தி சொல்லவும் முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலையில கொஞ்சம் தியான நிலையில அவங்க மீது அந்த நிறங்கள் பொழியிற மாதிரி வெள்ளை, பச்சை, ரோஸ், வெள்ளையும் ரோஸும் நீங்க யோசிச்சாலே போதும், மனசுல நினைச்சு பாத்தீங்கன்னா போதும். அதன் பிறகு தியான நிலையிலேயே அவங்க ஆழ் மனசுல பேசுங்க.
நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ இந்த மாதிரி வார்த்தைகள் பேசாதீங்க, நீங்க எல்லாம் எங்களை ஆசீர்வதிக்கணும், நல்ல வார்த்தைகள் நீங்க சொல்லணும், உங்க வாயிலிருந்து நல்ல வார்த்தைகளை நாங்க கேட்கணும், சந்தோஷமா இருங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பேசலாம். இதை செஞ்சுக்கிட்டே வரணும். இப்போ ஒரு நாள்ல மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப டீப் ரூட்டட் தான், டக்குன்னு மாற மாட்டாங்க, ஒரு ஈகோயிஸ்டிக்கா இருப்பாங்க. தொடர்ந்து தினமும் பேசிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா நீங்க பேசிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும், நல்ல மாற்றம் தெரியும். முயற்சி செஞ்சு பாருங்க.